வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்துட்டு வந்திருக்கோம். இந்த கோவிலை பற்றி இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்கலன்னா நம்ம சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. திருச்செங்கோடுனாலே அர்த்தநாரீஸ்வரர் கோவில் அப்படின்ற அளவுக்கு ஃபேமஸ்னா பார்த்துக்கோங்களேன். திருச்செங்கோட்டில் இருக்க மலை மேலே தான் இந்த கோவில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம நடந்தும் வரலாம், இல்லை வெஹிக்கல்லையும் வரலாம். இந்த கோவிலுடைய முக்கிய மூலவர் யார் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர். இந்த அர்த்தநாரீஸ்வரர் எப்படி அவதரிச்சாருன்னு பார்க்கலாமா? பிரிகு முனிவர் அப்படின்ற ஒரு மூணு கால் முனிவர் வந்துட்டு வைகுண்டம் சென்றா விஷ்ணு மட்டுமும், கைலாயம் வந்தா சிவனை மட்டும், பிரம்மலோகம் போனா பிரம்மாவை மட்டுமும் வழிபடுவார். பெண்களை மதிக்கவே மாட்டாரு. இதனால மூன்று தேவியர்களும் கோவம் அடைஞ்சாங்க. பார்வதி ஒரு நாள் இதுக்கு முடிவு கட்டியே ஆகணும்ட்டு சிவனை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருந்திருக்காங்க. தவத்தின் பயனா சிவன் தன்னோட பாதி உடம்பு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரா, ஆண் பாதி பெண் பாதி, சிவனும் சக்தியும் இணைஞ்ச இந்த தோற்றம் உருவாகுது. இப்போ பிருகு முனிவரால பார்வதியை ஒதுக்கி வச்சுட்டு சிவனை மட்டும் சுற்றி வலம் வந்து வணங்க முடியாது. அதனால பிருகு முனிவர் ஒரு வண்டா உருவெடுத்து ஓட்டை போட்டு சிவனை சுத்தி வந்திருக்காங்க. இதனால இருவரும் பிளான் பண்ணி மறுபடியும் பிருகு முனிவர் சுத்தி வரும்போது பிருகு முனிவரோட முதுகை உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தவறை உணர்ந்த பிருகு முனிவர் மன்னிப்பு கேட்பாரு. இப்படிதான் அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் அவதரிக்குது. வாங்க இப்போ இந்த கோவிலுடைய சிறப்புகளை பத்தி பார்க்கலாம். இந்த கோவிலுடைய மூலவரான அர்த்தநாரீஸ்வரர் வெள்ளை பாசானம்னு சொல்லப்படுது. இது போன்ற பாசான சிலைகளுக்கு சக்தி ரொம்பவே அதிகம். பாசான சிலைகள்ல இரவு நேரங்கள்ல அதிகப்படியான வேர்வை வந்துட்டு வெளியாகும். அதை வந்துட்டு நிறைய கோயில்கள்ல தீர்த்தமா கொடுக்கறது உண்டு. இந்த கோவில்லையும் அமாவாசை போன்ற நாட்கள்ல தீர்த்தமா வழங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இங்க சிவனுக்கு மட்டும்தான் சன்னிதானமான்னு கேட்டா இல்லைங்க, முருகருக்குன்னு தனி சன்னிதானம், செங்கோட்டை வேலவன்னு பிரம்மாண்டமா காட்சி தராரு. பெருமாளுக்குன்னு தனி சன்னிதானம், நாகத்துக்குன்னு தனி சன்னிதானம். அங்கே நம்ம கையாலேயே பாலபிஷேகம் பண்ணலாம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொட்டி அதுவும் பார்க்க ஏதோ ஒரு நாகேஸ்வரி கோவிலுக்கு போன ஃபீலையே நம்மளுக்கு கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான உணர்வாக இருந்ததுங்க எல்லாமே. அடுத்தா இந்த கோவிலில் இன்னும் சிறப்பு வாய்ந்தது என்னன்னா தோஷ நிவர்த்தி. முன்னோர்கள் செஞ்ச பாவம் இல்லை நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், இது போன்ற என்ன தோஷம் இருந்தாலும் இங்கே நிவர்த்தி ஆகுன்றது காலகாலமான நம்பிக்கை. இந்த காணொலியில் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நாங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு கோவிலோட என்ட்ரன்ஸில் ஏறி போகும்போது ரெண்டு பேர் திருவோட வச்சுட்டு எல்லார்கிட்டையும் யாசகம் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் கொடுத்துட்டு போயிட்டோம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்களா, அவங்கள சீன்ற மாதிரியும் இவங்களுக்குலாம் வேறு வேலை பொழப்பே இல்லைன்ற மாதிரியும் அசிங்கப்படுத்துகிறாங்க. உங்ககிட்ட இருக்கா கொடுங்க, இல்லையா அவமானப்படுத்தாமல் பேசாமல் போயிடுங்க. உண்மையிலேயே இல்லாதவங்க எதுக்குங்க உங்ககிட்ட கேட்டு அவங்க அவமானப்படணும்?
ஒருத்தங்க கிட்ட கேட்கறதுக்கு எவ்வளோ தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தெல்லாம் பொருட்படுத்தாமையும் அவங்க கேட்குறாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக அது. அதை நம்ம என்றைக்கும் அவமானப்படுத்தக்கூடாதுங்க. அதனால் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பொதுவாக தானம் கொடுத்ததை யார்கிட்டையும் சொல்லக்கூட கூடாதுன்னாங்க. நான் சொன்னது ஒரு சேஞ்சுக்காக, புரியும்னு நம்புகிறேன். அடுத்ததாக இந்த கோவிலில் எல்லாம் சிவனேன்னு வாழ்ந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் சப்த கன்னிகளுக்கும் தேவாரத்தை எழுதினவங்களுக்கும் கூட சிலைலாம் வச்சுருந்தாங்கங்க. இந்த கோவில் சிற்பக்கலைக்கு வேற லெவல்னு தாங்க சொல்லணும். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைஞ்சாங்கன்னு தெரியும். அதெல்லாம் வந்துட்டு சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது கல்லாலேயே சங்கிலியெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை வீடியோலாம் எடுக்க முடியல. இந்த மாதிரி ரொம்பவே அழகான சிற்பங்கள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டியில் சிற்பக்கலையை இந்த கோவிலில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதிலும் இந்த பேட்டர்ன் வந்துட்டு தஞ்சை பெரிய கோவிலோட என்ட்ரன்ஸில் கூட இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.